ஏராளமான தமிழ் திரைப்படங்கள் எடுக்கப்பட்ட திருமூர்த்தி மலை அமலலிங்கேஸ்வரர் கோயில்.
அம்மே.
திருமூர்த்தி மலை கோயில். இதுக்கு மேலே போனோம்னா ஒரு கிலோமீட்ரு பக்கம்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒரு கிலோமீட்டர் வரும். மேலே நடந்தீங்கன்னா ஃபால்ஸு அஞ்சு ரூபா கட்டணும். மேலே போகிறதுக்கு அஞ்சு ரூபா கட்டணும். டிக்கெட்டு கவுண்டரு இதுதான். அது சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் தான் டிக்கெட்டு. ஒரு வேளை உங்களுக்கு அஞ்சு மணிக்கு மேலே வந்தாலும் ஆ ஆறு மணி வரைக்கும் குளிக்கலாம். அஞ்சு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா டிக்கெட் இல்லை, அப்படியே போய்க்கலாம். இந்த கோயிலில் நிறையா படங்கள் ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க உடுமலைப்பேட்டை, பழனி, பொள்ளாச்சி இந்த சைடு இருந்து வர்றவங்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா வாங்க. செலவு ரொம்ப கம்மியாக ஒரு நாள் சுற்றி பார்த்துட்டு போகலாம். மேலே வீடியோ எடுக்கலை, மேலெல்லாம் லேடிஸ் அதிகமாக குளிச்சுட்டு இருந்தனால வீடியோ எதுவும் எடுக்கலை. ஸ்கூல் லீவுக்கு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், செலவு இருக்காது பெருசாக. ஸ்நாக்ஸும் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா தான். இது டேமு, திருமூர்த்தி அணை. இதுக்கு பின்னாடி நல்ல மிகப்பெரிய டேமு. அவ்வளோதான். இது வரைக்கும் என் பேச்சையும் பொறுமையாக கேட்டு பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நன்றி நண்பர்களே.